நண்பா, உங்கள் எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. லாஸ்ட் வீடியோவில் டைம் சேவர் பற்றி நான் வீடியோ போட்டிருந்தேன். ஸோ என்ன சொல்லியிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நீங்களாம் வந்து க்ரோன் மெம்பரை வந்து செலக்ட் பண்ணி டைம் சேவர் வந்து செலக்ட் பண்ணுறீங்களா நண்பா? ஸோ அதை செலக்ட் பண்ணுறப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் 4 ஸ்டார் வந்து செலக்ட் பண்ணிங்கன்னா, ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 6 மாதம் வந்து டைம் இருக்குது. டைமு முடிஞ்சோடனே நீங்கள் என்ன பண்ணுவீங்க, உங்களுக்கு டேரெக்டில் வந்து க்ரௌன் மெம்பர் இருந்தால் மட்டும்தான் ஸோ நம்ம வந்து அடுத்த 4 ஸ்டாரோ 8 ஸ்டாரோ 2 ஸ்டாரோ அது வந்து ஆக்டிவேட் ஆகும். அதில் அந்த வீடியோவில் நான் என்ன சொல்லியிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அந்த நம்ம குறிப்பிட்ட டைம் இப்போ 6 மாதம் முடிஞ்சிச்சுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம போயிட்டு செலக்ட் பண்ணி ஸோ டைம் சேவரை செலக்ட் பண்ணுற போல் அப்படின்ற போல் அந்த ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய வந்து அப்டேட் வந்துச்சு நண்பா. ஸோ நீங்கள் போயிட்டு டைம் சேவரை வந்து அந்த குறிப்பிட்ட 6 மாதம் முடிஞ்சோடனே டேரெக்டில் இன்னொரு க்ரௌன் மெம்பர் இருந்தால் தான் போயிட்டு செலக்ட் பண்ணணும் அப்படிலாம் கிடையாது நண்பா. ஸோ டேரெக்டாக உங்களுக்கான டைம் முடிஞ்ச உடனே உங்களுக்கு டேரெக்டில் ஒரு க்ரௌன் மெம்பர் இருந்தாவே போதும் நண்பா. ஸோ உங்களுக்கு குறிப்பிட்ட டேட்டு முடிஞ்சோடனே ஆட்டோமேட்டிக் பார்த்தோன்னா அதுவே ரினியூவல் ஆகிடும். சப்போஸ் இல்லை எனக்கு வந்து 4 ஸ்டார் வேண்டாம், 2 ஸ்டாரும் வேண்டாம், எனக்கு 8 ஸ்டார் வேணும்னா அப்படின்னா நீங்கள் வெயிட் பண்ணியிருந்து ஸோ நெக்ஸ்ட் மந்த்து உங்களுக்கு டைம் சேவர் வந்து அப்டேட்டு ஓப்பன் ஆகுதுன்னா உங்கள் டைரக்ட் டவுன்லைனில் க்ரோன் மெம்பர் இருக்காங்க அப்படின்ற பட்சத்தில் மட்டும் நீங்கள் போயிட்டு டைம் சேவர் வந்து 4 ஸ்டாரோ 2 ஸ்டாரோ நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ இதில் என்னென்னா லாஸ்ட்டு வந்து டைம் சேவரை பற்றி நான் வந்து பேசியிருந்தேன். அதில் வந்து ஒரு நண்பர் கேட்டிருந்தார், என்னென்னா நண்பா நம்ம வந்து நமக்கு குறிப்பிட்ட டைம் முடிஞ்சோடனே நம்ம போயிட்டு ஸோ மாதம் மாதம் அந்த 4 ஸ்டார் 2 ஸ்டார் 8 ஸ்டார் வந்து நம்ம வந்து சேஞ்ச் பண்ணி அகைன் அகைன் நம்ம வந்து ஆக்டிவேட் பண்ணணுமா, இல்லை வந்து அதுவே ஆட்டோமேட்டிக்காக வந்து ஆக்டிவேட் ஆகிடுமா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் நிறையவே கன்ஃபியூஷன் ஆகி இந்த வீடியோ கீழே நிறைய பேர் டவுட் கேட்டிருந்தாங்க. ஆக்சுவலாக ஒரு நண்பர் வந்து கேட்டிருந்தார், என்ன சொல்லியிருக்காரு பாரு, ஆட்டோமேட்டிக்காக டைம் சேவர் வந்து ஆக்டிவேட் ஆகிடும்னு சொல்கிறாங்க ப்ரோ அப்படின்னு வந்து ஒரு நண்பர் கேட்டிருந்தார். எஸ் நண்பா. ஸோ பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இப்போ பார்த்தோன்னா, அதாவது ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கான டேட்டு 2 ஸ்டார்னால் 4 6 ஸ்டார் 4 ஸ்டார் உங்களுக்கான குறிப்பிட்ட டேட்டு முடிஞ்சோடனே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு கீழே வந்து நெக்ஸ்ட்டு க்ரோன் மெம்பர் இருந்தால் மட்டும்தான் அது வந்து ஆக்டிவிட்டியாக ரினியூவல் ஆகும். சப்போஸ் உங்களுக்கு கீழே டேரெக்டாக டவுன்லைனில் யாருமே இல்லைன்னா உங்களுக்கு வந்து ஆக்டிவிட்டி ஆகாது. நீங்கள் வந்து டேரெக்டில் க்ரோனை சேர்த்துட்டு தான் அகைன் நீங்கள் வந்து ஆக்டிவேட் பண்ணுற போல் இருக்கும். ஸோ அப்படி மட்டும்தான் சேஞ்ச் பண்ணி ஆக்டிவேட் பண்ண முடியும். சப்போஸ் இல்லை எனக்கு டேரெக்டில் எல்லாருமே இருக்காங்க, 4-3 பேர் இருக்காங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லை நண்பா. ஸோ உங்களுக்கான டேட்டு முடிஞ்சோடனே ஸோ அடுத்து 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 பார்த்தோன்னா அதுவே ரினியூவல் ஆகி ஆக்டிவேட் ஆகிடும். ஸோ இது வந்து நிறைய பேர் நிறையவே கன்ஃபியூஷன் ஆகிட்டாங்கன்னே சொல்லலாம் நண்பா. ஸோ உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா அடுத்தடுத்து நிறைய நண்பர் வந்து ஸோ myv3ads பற்றி நிறையவே சந்தேகங்கள் வந்து என்னென்னவோ கேட்டிருக்காங்க.
நண்பா, நான் ஒன்று தெளிவாக சொல்கிறேன் நண்பா, நீங்கள் வந்து அந்த ஒரு ஆப்பில் வந்து புதுசாக யாருனா ஜாயின் பண்ணணும் அப்படின்னா, ஸோ நீங்கள் என்னென்ன டிஸ்ட்ரிக்டில் இருக்கீங்க பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு சுற்றி எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் பார்த்தீங்கன்னா அதுக்கான ஆஃபீஸ் இருக்குது நண்பா. ஸோ நீங்கள் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா சிலர் வந்து ஒரு நண்பர் வந்து கேட்டிருந்தார், நண்பா நான் வந்து இப்போ 1 லேக் கட்டலான்னு இருக்கேன், ஸோ இதில் பார்த்தோன்னா கட்டலாமா அப்படின்னு நிறைய பேர் நிறையவே டெலகிராமில் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பர்சனலாக மெசேஜ் பண்ணி ஸோ பேசிகிட்ருக்கேன் நண்பா. நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களுக்கு எல்லாமே பார்த்தோன்னா நம்பிக்கையாக வந்து பண்ணிகிட்ருக்காங்க நண்பா. ஸோ நானுமே இந்த ஒரு ஆப்பில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. என் தம்பிலேருந்து சித்தப்பாலேருந்து எல்லாருமே கிட்டத்தட்ட என்னுடைய ஃப்ரெண்ட்ஸு சர்க்கிள்லேயே பார்த்தோன்னா கிட்டத்தட்ட இந்த ஒரு ஆப் மூலிமா 5 லட்சத்துக்கு மேலே வந்து ஏர்ன் பண்ணிகிட்ருக்காங்க நண்பா. ஸோ நான் சொன்னதே பார்த்தீங்கன்னா இது வந்து கம்மியான அமௌண்ட்டு, இதோட அதிகமான அமௌண்ட் வந்து மக்கள் வந்து நிறைய பேர் எடுத்துகிட்ருக்காங்க. நீங்கள் கூட சோசியல் மீடியாவில் பார்த்துருக்கலாம். ஸோ உங்களுக்கு தனிப்பட்ட விருப்பம் நண்பா. ஸோ நீங்கள் வந்து விருப்பப்பட்டால் கட்டிக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு விருப்பம் எப்போ வருதோ, ஸோ உங்களுக்கு நியர்பையில் இருக்கிற ஆல்ரெடி சொன்ன மாதிரி உங்களுக்கு நியர்பையில் எந்த ஸ்டோர் இருக்கோ டிஸ்ட்ரிக் இருக்கோ, ஸோ அவங்கக்கிட்ட போய்ட்டு நீங்கள் வந்து டீட்டெயில்ஸை கலெக்ட் பண்ணிவிட்டு கூட அப்புறம் வந்து நீங்கள் பர்சனலாக நீங்கள் வந்து நிறைய சோசியல் மீடியா நிறையவே வீடியோ இருக்குது. ஸோ நீங்கள் என்ன ஏதுன்னு பார்த்து வந்து நீங்கள் ஆக்டிவேட் பண்ணி ஒர்க் பண்ணிக்கிங்க நண்பா. சப்போஸ் நீங்கள் விருப்பப்பட்டால் மட்டும் கட்டி ஒர்க் பண்ணிக்கிங்க. அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்னா நீங்கள் யார் பேச்சு கேட்காதீங்க. இன்றைக்கி டெலகிராமில் வந்து எனக்கு ஒரு நண்பர் வந்து பர்சனலாக மெசேஜ் பண்ணி நிறையவே கேட்டிருந்தார். நண்பா நீங்கள் வந்து நான் வந்து நம்பிக்கையாக தான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இன்றைக்கி பார்த்தோன்னா நான் கடந்த ஒரு 1 இயரில் பார்த்தோன்னா கிட்டத்தட்ட 2 லட்ச ரூபாய்க்கு மேலே வந்து சம்பாதிச்சிட்ருக்கேன் நண்பா. ஃபஸ்ட்டு ஒரு 360 ரூபா கட்டி பிஎம்மாக பண்ணியிருந்தேன். ஸோ மந்த்லி 210 ருபீஸ் வந்து வித்ட்ரா பண்ணியிருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சில்வர் மெம்பர்னு சொல்லிட்டு 3060 ரூபா பர்ச்சேஸ் பண்ணி அதுக்கான ஒரு ப்ராடக்ட்டை வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணி அந்த ஒரு ஆப்பில் வந்து ஒர்க் பண்ணியிருந்தேன் நண்பா. ஸோ ஆஃப்டர் பார்த்தீங்கன்னா எனக்கே நம்பிக்கை வந்துச்சு. அதுக்கப்புறம் நான் வந்து எனக்கு நியர்பையில் இருக்கிற ஸ்டோர் அதாவது ஆஃபீஸுக்கு போயிட்டு அவங்கக்கிட்ட என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நிறைய டீட்டெயில்ஸை கலெக்ட் பண்ணோன்னே சரி எனக்கு ஓகே அப்படின்றதால நான் வந்து சிஎம் வந்து அப்கிரேட் பண்ணி ஸோ ஆயுர்வேதிக் கேப்சூல் வந்து அவங்க கேப்சூலை வந்து ப்ராடக்ட்டை வந்து பர்ச்சேஸ் பண்ண நண்பா. ஸோ இன்றைக்கி பார்த்தோன்னா நான் மாதமே கிட்டத்தட்ட இந்த ஒரு ஆப்பு மூலிமா 26,000 வந்து நான் சம்பாதிச்சிட்ருக்கேன் நண்பா. ஸோ நான் வந்து நம்பிக்கையாக வந்து பண்ணிகிட்ருக்கேன். நானும் உங்களை மாதிரி தான் நண்பா. ஸோ நீங்கள் வந்து என்னை நம்பி போகாதீங்க. உங்களை ஜாயின் பண்ணி விட்டாங்கல்ல, ஸோ அவங்கள நம்பி யாரை நம்பி போகாதீங்க நண்பா. ஸோ உங்களை நம்பி நீங்கள் உங்களை நம்புங்க. உங்களுக்கு வந்து விருப்பப்பட்டால் மட்டும் அந்த ஒரு ஆப்பில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டு பண்ணி ஒர்க் பண்ணிக்கிங்க நண்பா. ஸோ இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷம் கடந்த எல்லாமே நல்லா தான் ரன் ஆகிட்டுருக்கு. ஸோ இன்றைக்கி வந்து மக்கள் மத்தியில் நிறைய சோசியல் மீடியாவில் நெகட்டிவ் அண்ட் பாசிட்டிவ் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம கூட அந்த சேனலில் ஸோ myv3ads பற்றி ஆல்ரெடி நிறையவே வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். நம்மளுடைய சேனலில் வந்து வாட்ச் பண்ணவங்களுக்கு தெரியும் நண்பா. ஸோ நீங்கள் புதுசாக யாராச்சும் நீங்கள் பார்க்குறீங்கன்னா நம்மளுடைய சேனலில் வந்து கீழே வந்து நிறைய வந்து லோகோ கிளிக் பண்ணி என்ன ஏதுன்னு பார்த்து தெரிஞ்சுக்கிங்க நண்பா. ஆல்ரெடி சொன்ன மாதிரி நீங்கள் உங்களை நம்புங்க நண்பா. ஸோ அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறான்னு யாரையும் கேட்காதீங்க. ஸோ உங்களுக்கு ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஏதாச்சும் டவுட்னா உங்கள் நியர்பை இருக்கிற ஆஃபீஸில் ஸ்டோரில் போய் டீட்டெயில்ஸ் கேட்டுட்டு அதுக்கப்புறம் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பிஎம்ஓ, ஓஎம்ஓ, சிஎம்ஓ அதுக்கான பிளான் டீட்டெயில்ஸை பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்க நண்பா. ஸோ அதெல்லாம் எப்படி பண்ணு நம்மளோட சேனலில் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன் நண்பா. ஸோ நீங்கள் பார்க்கலைன்னா டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ எல்லாத்தையும் செக் பண்ணி அந்த வீடியோவை பார்த்துக்க நண்பா. சில பேருக்கு டிஸ்கிரிப்ஷனில் எப்படி செக் பண்ணுறதுன்னு தெரில நண்பா. அந்த வீடியோக்கு கீழே பாருங்கள், குட்டியாக மோர்னு இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா அதில் கீழே போய் பார்த்தோன்னா டிஸ்கிரிப்ஷனில் எல்லாத்துக்கான லிங்க் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களுக்கு தேவை எந்த வீடியோ தேவையோ பிஎம், ஓஎம், சிஎம் இந்தமாரி எல்லாத்துக்கான வீடியோ லிங்க் இருக்குது. ஸோ அதை கிளிக் பண்ணி நீங்கள் செக் பண்ணி டீட்டெயில்ஸை பார்த்துக்க நண்பா. ஸோ புதுசாக என்ன ஏதுன்னு தெரியாதவங்க மட்டும் பாருங்கள். ஸோ ஆல்ரெடி தெரிஞ்சிருந்தால் ஓகே ப்ராப்ளம், நோ ப்ராப்ளம். நம்ம சேனலை வாட்ச் பண்ணுறவங்களுக்கு தெரியும். சரி, ஓகே நண்பா. ஸோ ஆல்ரெடி சொன்ன மாதிரி நீங்கள் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் தான். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி நண்பா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுத்துருங்க அண்ட் உங்களுடைய ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கிங்க. ஸோ இதை பற்றி இந்த பார்ட் டைம் ஜாப் அவங்களுக்கு தெரியலன்னா இது மூலிமா ஒர்க் பண்ணி சம்பாதிக்கிறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ ஓகே நண்பா, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்க நண்பா. டாடா, பை பை, சி நண்பா, பாய்.